வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் செஷல்ஸில் மொரீஷியஸ் பிரதமர் டாக்டர் நவீன் சந்திர ராம்கூலத்தை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்திய கடல்சார் வார விழாவை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மும்பையில் இன்று தொடங்கி வைக்கிறார். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் 81% கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் இடைக்கால பிரதமர் திருமதி சுஷீலா கார்கி தலைமையிலான அமைச்சரவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தெற்காசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 20 தங்கம் உட்பட 58 பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் செஷல்ஸ் புதிய அதிபர் டாக்டர் பேட்ரிக் ஹெர்மினியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டார். இந்தியாவின் சார்பில் அவருக்கு வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டார். விக்டோரியா நகரில் நடைபெற்ற இந்த விழாவினிடையே மொரீஷியஸ் பிரதமர் டாக்டர் நவீன் சந்திர ராம்கூலத்தையும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா மொரீஷியஸ் இடையேயான வரலாறு மற்றும் கலாச்சார ரீதியிலான நட்புறவு வலுவாக உள்ளதாக இரு தலைவர்களும் தெரிவித்தனர். இரு நாடுகள் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்பட்டதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்திய கடல்சார் வார விழாவை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மும்பையில் இன்று தொடங்கி வைக்கிறார். 5 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் 11 நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் கடல்சார் தொழில்துறை பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். நாளை மறுநாள் நடைபெறும் சிறப்பு அமர்வில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்ற உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடல்சார் தொழிலில் ஈடுபட்டுள்ள உலகின் முன்னணி நிறுவனங்களின் தலைமைச் செயலதிகாரிகள் கூட்டத்திற்கும் பிரதமர் தலைமையேற்க உள்ளதாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. சமுத்திரங்களை இணைத்தல், ஒரே கடல்சார் தொலைநோக்கு என்பதே இந்த ஆண்டிற்கான மையக் கருத்தாகும். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான இருதரப்பு உறவு மற்றும் இரு நாட்டு மக்களிடையேயான நேரடி இணைப்புகளை வலுப்படுத்த சிங்கப்பூர் பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிம் ஆர்வமுடன் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் ஆசியான் உச்சிமாநாட்டினிடையே அந்நாட்டு பிரதமரை சந்தித்த அவர், மாநாடு வெற்றிகரமாக நடைபெற பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்ததையும் எடுத்துரைத்ததாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இம்மாநாட்டில் பங்கேற்ற தென்கொரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சோ ஹியூனையும் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தியதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வாகன தயாரிப்பு, மின்னணு சாதனம், செமி கண்டக்டர், பாதுகாப்பு தளவாடங்கள் மற்றும் கப்பல் கட்டும் தொழில் குறித்து தென்கொரிய அமைச்சருடன் விவாதித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு விவியன் பாலகிருஷ்ணன் மற்றும் தாய்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஷிஹாஷக் உள்ளிட்டோருடனும் இருதரப்பு உறவுகளை பலப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தியதாக டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் பல்வேறு மாநில சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெறும் இடைத்தேர்தலின்போது பிரச்சாரம் முடிவடைந்த பிறகு தொலைக்காட்சி, வானொலி, கேபிள் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகைகளில் குறிப்பிட்ட கட்சி அல்லது வேட்பாளருக்கு சாதகமான நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கருத்து கணிப்பு உள்ளிட்ட அம்சங்கள் நிகழ்ச்சிகளில் இடம்பெறாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. பீகாரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் அடுத்த மாதம் 6ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடையவுள்ள 11ஆம் தேதி மாலை 6:30 மணி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் நாட்டின் கிராமப்புறங்களில் இதுவரை 15 கோடியே 72 லட்சத்திற்கும் அதிகமான வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டிலுள்ள 81% கிராமப்புற வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் மட்டுமின்றி பள்ளிகள், அங்கன்வாடி மையங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நேபாளத்தில் இடைக்கால பிரதமர் திருமதி சுஷீலா கார்கி தலைமையிலான அமைச்சரவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. காத்மாண்டுவில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். எனினும் முக்கிய இலாகாக்களின் பொறுப்பை பிரதமர் சுஷீலா கார்கி தொடர்ந்து தம்மிடமே வைத்துக் கொண்டுள்ளார். லெபனானில் இஸ்ரேல் படைகள் நடத்திய வான் தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்தனர், இருவர் காயமடைந்தனர். ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து சாப்தர், நக்கோரா உள்ளிட்ட நகரங்களில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் ஹிஸ்புல்லா அமைப்பின் நிர்வாகிகள் என்றும் மற்றொருவர் அந்த அமைப்புக்கு ஆயுதங்களை விநியோகித்தவர் என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் படைகளின் தாக்குதலில் ஐநா அமைதிப்படையைச் சேர்ந்த ரோந்து வாகனம் ஒன்றும் இலக்கானதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் இந்த தாக்குதலில் அமைதிப்படை வீரர்கள் யாரும் காயமடையவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் புதுதில்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மற்றும் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளார். மரியாதை நிமித்தமாக நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக யோகி ஆதித்யநாத் கார்த்திகை பூர்ணிமாவை ஒட்டி உத்தரப்பிரதேசத்தில் கர்முக்தேஸ்வர் மற்றும் அம்ரோஹா பகுதியில் நடைபெறவுள்ள கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட சோதனையின்போது பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ஆறு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் பெண் தீவிரவாதி ஆவார். இவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்தி தீவிரவாதிகள் பணம் வசூலித்ததாக கிடைத்த தகவலின் பேரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பாதுகாப்புப் படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஹெச்ஐவி தொற்று பரவியது குறித்து விசாரணை நடத்த அம்மாநில முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் உத்தரவிட்டுள்ளார். இந்த குழந்தைகளுக்கு செலுத்தப்பட்ட ரத்தம் ஹெச்ஐவி பாதிப்பு உடையது என்று கண்டறியப்பட்டதை அடுத்து கவனக்குறைவாக செயல்பட்ட மருத்துவர், பரிசோதனைக்கூட தொழில்நுட்ப பணியாளர் உள்ளிட்டோரை பணியிடை நீக்கம் செய்யவும் அவர் ஆணை பிறப்பித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுவதுடன் அவர்களுக்கான மருத்துவ செலவை மாநில அரசே ஏற்கும் என்றும் திரு ஹேமந்த் சோரன் தெரிவித்துள்ளார். மொந்தா புயலை எதிர்கொள்ள ஒடிசா மாநிலம் தயாராக இருப்பதாக அம்மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு சுரேஷ் புஜாரி தெரிவித்துள்ளார். புயலால் அதிகம் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய கோராபுட், மல்கான்கிரி, கஞ்சம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் உள்ள 30 மாவட்டங்களிலும் மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தெற்காசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 20 தங்கம் உட்பட 58 பதக்கங்களை வென்றுள்ளது. ராஞ்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா 20 வெள்ளி, 18 வெண்கலப் பதக்கங்களையும் வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. மகளிர் உயரம் தாண்டுதல் போட்டியில் ரீத் ரத்தோர் தங்கப்பதக்கத்தையும் சுப்ரியா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் நீளம் தாண்டுதலில் முகமது ஜாசித் தங்கப் பதக்கத்தையும் சருண் பாயா சிங் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் இடையேயான ஆட்டத்தின்போது மழை குறுக்கிட்டதால் போட்டி கைவிடப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. சென்னை ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்குகிறது. வரும் 2ஆம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த முன்னணி வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இந்திய இளம் வீராங்கனையான மாயா ராஜேஸ்வரன் ரேவதி, ஸ்ரீவள்ளி பாமிதிபதி, சகஜா யாமலப்பள்ளி ஆகியோர் நேரடியாக பிரதான சுற்றில் பங்கேற்கும் வகையில் வைல்ட் கார்டு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவும் மொரீஷியஸும் இணைந்து கடற்பரப்பு ஆய்வை வெற்றிகரமாக முடித்துள்ளன. இந்திய கடற்படை கப்பலான ஐஎன்எஸ் சட்லஜ் மொரீஷியஸ் தேசிய கடலோர காவல் படையுடன் இணைந்து போர்ட் லூயி அருகே சுமார் 35,000 சதுர கடல் மைல் தொலைவிற்கு இந்த ஆய்வை மேற்கொண்டது. இருநாட்டு படையினரும் கூட்டாக மேற்கொண்ட இந்த ஆய்வின்போது ஆள் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தலை தடுக்கும் வகையில் கூட்டு ரோந்து மேற்கொண்டதுடன் சிறப்பு பொருளாதார மண்டல கண்காணிப்பிலும் ஈடுபட்டன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் செஷல்ஸில் மொரீஷியஸ் பிரதமர் டாக்டர் நவீன் சந்திர ராம்கூலத்தை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்திய கடல்சார் வார விழாவை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மும்பையில் இன்று தொடங்கி வைக்கிறார். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் 81% கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் இடைக்கால பிரதமர் திருமதி சுஷீலா கார்கி தலைமையிலான அமைச்சரவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தெற்காசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 20 தங்கம் உட்பட 58 பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.